போ வாமா சாப்பிட போலாம்.
ஆமா, எப்ப பாரு உன் பொண்டாட்டி சாம்பாரு சோறு ரசம். எனக்கு சைடிஸ் இல்லாம உள்ள இறங்காது.
சரி,
கோழிய முட்டை கவுத்து வச்சிருக்கேன், அந்த கோழி முட்டை இடட்டு அப்புறமா நான் பொரிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
நீ போய் வேணா சாப்பிடு. என் கூட முட்டை சாப்பிடணும்னு நினைச்சேன்னா நீ சாப்பிடாம இரு,
நான் போய் சாப்பிட்றேன்.
சாப்பிடு.
ஓ, என்னடி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சாப்பிடலாமா?
சாப்பிடல. அத்தைய கூப்பிடு பண்ணியே எங்க?
அத்தையா? அத்தை அத்தைக்கு முட்டை வேணுமாமா?
முட்டைக்கு நான் எங்க வாங்கி கொடுத்தது மாதிரி தான் கேட்டேன்.
ஆ இப்பதான் ஒரு கோழியை பிடிச்சி கவுத்து போட்டு வச்சிருக்காங்களாமா. அது முட்டை போட்டோன்னே அவங்களே பொரிச்சு சாப்பிட்டுக்கிறாங்களாமா.
கோழி கோழி எது?
கோழி ஏன் எனக்கு தெரியாது, நீங்க ஒத்தையிட்ட கேட்டுக்க.
இந்த கோழிய பத்தி என்னடி
அத்தை என்னமா வீட்டுக்கார்ட்ட சொன்னீங்களாமே கோழி அடைச்சிருக்கேன் முட்டை. ஏது கோழி?
அந்த கதை உனக்கு தெரியாதா?
என்ன
நான் வெளியில திண்ணல போய் உக்காந்துருந்தேன்.
ம்
அங்கிட்டு இருந்து ஒரு கோழி வந்துச்சு.
கோழின்னா பறதான் செய்யும்.
சரி இன்னைக்கு சாம்பாரு ரசம் சொன்னாலே அந்த கோழியை புடிச்சு கவுத்து வைப்போம்னு கவுத்து வச்சேன்.
ம்
அது மூணு மணி நேரம் ஆச்சு முட்டையா போடல. அது அது கடைசியில அந்த ராதா இருக்கால்ல, அவ வந்து திறந்து பார்த்தா பார்த்தா கோ ஓடுது.
என்னடா இது கொடுமை. ஆமா இருக்கா.
நான் கோழின்னு நினைச்சு புடிச்சு கவுத்து வைக்க அது சாவல்டி. முட்டை எப்படி போடும்?
பைத்தியக்கார மாமியாருன்றது அப்பப்ப நிரூபிக்கிறத.
ஐயோ
உனக்கு இன்னைக்கு அந்த சாம்பாரும் ரசமுமே கிடையாது, பட்னியா கிடக்கு.
ஐயோ, இது தேவையா நம்மளுக்கு?